ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த களி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 2 கைப்பிடி உளுந்து, 2 கைப்பிடி கேப்பை, 2 கைப்பிடி கம்பு அது மட்டும் எடுத்துக்கோங்க. அதாவது உங்கள் கையளவே வச்சுக்கோங்க. இது வந்து நீங்கள் 2 பேர் சாப்பிட்லாங்க தாராளமாக. இதில் நம்ம இதை அளந்ததுக்கப்புறம் ஆனால் ஒரு கைப்பிடி மட்டும் பச்சரிசி போட்டுக்குங்க, அதுவே வந்து போதுமானது. இதை போட்டதுக்கப்புறம் நல்லா வந்து ஊற வச்சுக்கிறோங்க. ஊற வச்சதுக்கப்புறம் ஒரு அதாவது இதெல்லாம் ஊறிடும், கருப்பு உளுந்து ஊற தான் லேட் ஆகும். ஓகேங்க, இப்போ நம்மளுக்கு ஒரு 4 ஹவர்ஸ் 5 ஹவர்ஸ் கழித்து பாருங்கள், உளுந்து வந்து ஊறி இருக்கும். ஊறினதுக்கப்புறம் இதை வந்து நம்ம வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க தனியாக. இதை வந்து அரைச்சி இப்போ வந்து இதை அரைச்சதுக்கப்புறமா உப்பு போட்டு வச்சுக்கலாங்க. உப்பு போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து கிண்ட ஆரம்பிச்சிடலாம். சூப்பராக வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி தண்ணியாகவே அரைங்க, கொரகொரப்பாகவே அரைங்க, அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ நம்ம உப்பு போட்டதுக்கப்புறம் கடாயில் வச்சு கிண்ட ஆரம்பிச்சாச்சு. நல்லா கிண்டு கிண்டுன்னு ஒரு 10 நிமிஷம் கிண்டினதுக்கப்புறம் சூப்பராக களி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த களியில் கூடவே வெல்லம் ப்ளஸ் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டுங்க. அப்படி உடம்புக்கு அவ்வளோ நல்லதாக ஒரு களி. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு சொல்லுங்கள். Okay, bye.